கோவை சரவணம்பட்டி, ஆர்.எஸ்.புரம், பீடாம்பள்ளி துணை மின் நிலையங்களில் மாதாந்திர பராமரிப்பு பணிகள் நடைபெறவுள்ளதால் நாளை மே இருபத்தி ஏழில் காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை பல்வேறு பகுதிகளில் மின் விநியோகம் இருக்காது என தமிழ்நாடு மின்வாரியம் அறிவித்துள்ளது. சரவணம்பட்டி துணை மின் நிலையத்தில் நடைபெறவுள்ள பராமரிப்பு பணிகள் காரணமாக சரவணம்பட்டி, அம்மன் கோவில், சின்னவேடம்பட்டி, கிருஷ்ணபுரம், சிவானந்தபுரம், வெள்ளக்கிணறு, உருமண்டாம்பாளையம், கவுண்டர் மில், சுப்பிரமணியபாளையம், கேஎன்ஜி புதூர், மணியக்காரன்பாளையம், லட்சுமி நகர், நாச்சிமுத்து நகர், ஜெயபிரகாஷ் நகர், கணபதி புதூர், உடையாம்பாளையம் மற்றும் வெள்ளக்கிணறு ஹவுசிங் யூனிட் ஆகிய பகுதிகளில் மின் விநியோகம் இருக்காது. ஆர்.எஸ்.புரம் துணை மின் நிலையத்தில் நடைபெறவுள்ள பராமரிப்பு பணிகளால் தடாகம் சாலை ஒரு பகுதி, ஆர்.எஸ்.புரம் ஒரு பகுதி, லாலி சாலை, டிபி சாலை ஒரு பகுதி, கவுலி பிரவுன் சாலை, டிவி சாலை கிழக்கு மற்றும் மேற்கு, சம்பந்தம் சாலை கிழக்கு மற்றும் மேற்கு, லோகமானியா வீதி, மெக்ரிகர் சாலை, சுக்ரவார்பேட்டை ஒரு பகுதி, தியாகி குமரன் வீதி மற்றும் ஹை லைட் ஹவுஸ் சாலை, பொன்னையாராஜபுரம், சொக்கம்புதூர், சலிவன் வீதி, தெலுங்கு வீதி, ராஜவீதி ஒரு பகுதி, பெரிய கடை வீதி ஒரு பகுதி, இடையர் வீதி, ஆ சாமி காலனி, சுண்ணம்பாளையம் சாலை ஒரு பகுதி ஆகிய பகுதிகளில் மின் விநியோகம் இருக்காது என்பது குறிப்பிடத்தக்கது. கோவை பீடாம்பள்ளி துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணிகளால் கள்ளப்பாளையம், பீடம்பள்ளி, சின்னக்கலங்கல், பாப்பம்பட்டி, நாகமநாயக்கன்பாளையம், செல்வராஜபுரம், கண்ணம்பாளையம், நடுப்பாளையம், பள்ளப்பாளையம் ஆகிய பகுதிகளில் மின் விநியோகம் இருக்காது என்பதும் குறிப்பிடத்தக்கது.